you இஸ்ரேலர் ஊரில் ஒரு கன்று குட்டியை செய்து கொண்டனர் வார்ப்பு சிலையை விழுந்து வணங்கின தங்கள் மாட்சிக்கு பதிலாக உள்தென்னும் காளையன் உருவத்தை செய்து விடுவித்த இறைவனை மறந்தனர் எகிப்தில் பெரியன புரிந்தவரை மறந்தனர் காம் நாட்டில் அவர் செய்த வேத்தக செயல்களை மறந்தனர் செங்கடலில் அவர் செய்த அச்சுறுத்தும் செயல்களையும் மறந்த ஏனில் அவர் ஆகையால் அவர்களை அவர் அழித்து விடுவதாக கூறினார் ஆனால் அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மோசே அவர் முன்முடைமதில் காவலர் போல் நின்று அவரது கடுஞ்சினம் அவர்களை வாறு தடுத்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள்